சாய கடையில் ஜோலி செய்யும், ஆனால் கடையிலே இருக்க மாட்டேன். எந்த கடை சாயாவை கொடுத்து அங்கே லவ்வர்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா? இதோ வராடா.
ஆ.
ஆ, சாயா வாங்கி வாங்க வாங்க வாங்க. அடா, எந்த கடை சாயாவை கொடுத்து உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பு கேட்குதா? கடைக்கு போடா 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 போ.
ஆ. ஆ.
ஆ, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்க வேண்டாம். ஆ, தள்ளு தள்ளு.
ஆ. ஆ.
ஆ, உங்ககிட்ட தனியாக ஒரு விஷயம் பேசணுமே.
ஆ.
ஆ, ஒன்றும் பயப்படாத வா.
ஆ.
ஆ ஆ ஆ இரு இரு.
ஆ.
ஆ, அது ரொம்ப நாளாக உங்ககிட்ட ஒரு ரகசியம் கேட்கணும்.
ஆ. ஆ.
ഞാൻ பெண்ணுங்க விஷயத்தில் வீக்கா.
ஆ. ஐ.
ஆனால் என்கிட்ட எந்த பொண்ணும் பழக மாட்டேங்கிறேன்.
ஆ. ஆ. ஐயா. ஆமா.
ஆனால் உன்னை சுற்றி எப்பவும் பொண்ணுங்க இருக்கு.
ஆ. ஆ.
அந்த பொண்ணுங்கள்லாம் சிரிக்கிறதும் பேசுறதும் விளையாடுறதும் எனக்கு ஒன்று பார்த்தா பொறாமையா இருக்கியா?
ஆ.
அது பெண்ணுங்களை மடக்கிறது எப்படி?
ஆ. அது ரொம்ப ரகசியம்.
நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டான். சொல்லு சொல்லு.
ம். ஆ. ஆ. ம்.
மேலே யாரும் வரமாட்டாங்க, காக்காய் கூட கேட்காத சொல்லு.
ஏன்னா நீங்க ஆம்பளை.
அப்ப நீ
மாமாக்கு வெக்கத்தை பாரு. ஆ.
எந்த குருவாயூரப்பா, இவன் அப்படியா?
ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமி. இந்த வெள்ளச்சாமி யாருன்றது உனக்கு தெரியுமா?
தெரியும், அதான் பார்த்தனே.
இந்த வெள்ளச்சாமியை பத்தி உனக்கு தெரியல. அந்த சதாமுஷேனை புடிச்சதே நான் தான். என்ன கேஸ் டபுளா?
இல்ல, அமெரிக்காதான் சதாம் ஹுசேனை பிடிச்சது சின்ன குழந்தைய கேட்டா கூட தெரியும்.
ம்,
என்கிட்ட என்ன சும்மா பிலிம் காட்டிட்டு இருக்கீங்க?
பிலிம் காட்டுறது cinema, இது நிஜம். நீ என்ன நம்பல?
ம்ஹும்.
இப்ப பார், என் காலை தூக்கி இந்த தரையில வச்சானா இந்த ஏரியால இருக்கிற ரவுடிங்க எல்லாம் என் காலில் வந்து விழுவானுங்க.
ம். ம்ஹும்.
வெள்ளச்சாமி சொதுப்பிட்டியடா. ஐயோ, இவன் வேற சிரிக்கிறானே. என்னய்யா சிரிக்கிறியா? ஆரம்பம் ஒன்னா சொதப்பலா இருக்கலாம், அடுத்தது நான் யாருன்றது காட்டுறேன்.
சார், சாணியே தாங்கல, இதுக்கு மேல போனா நாரிரு சார்.
ம் யோ, நீ அதிகமா பேசுற, அதிகமா பேசுற போலீஸ்காரனும் குறைவா பேசுற அரசியல்வாதியும் வாழ்க்கையில உருப்பட்டத சரித்திரமே கிடையாது. Follow me.
இவன் நம்மளே தூக்கி சாப்பிட்ருவான் போல இருக்கே. பிஞ்சிலே பழுத்துட்டு இருக்கான். இவனை தெளிவா பழுக்க வைப்பான். ஏய் டேய், அது அப்படி இல்லடா, டென்ஷன் ஆகாத, குடு, பயப்படாம குர்றா. ஆ ம்
யோ, அங்க பாரியா, வாயா.
அடி.
ஏய்
ம்.
எழுந்துடுறா. என்ன லுக்கு விடுற, காலர்ல தூக்குற? ஏய், என்ன காரியம் பண்ற நீ? பொது இடத்துல சிகரெட் பீடி புடிக்கூடாதுன்னு கவர்மெண்டே சட்டம் போட்டுக்குது. நீ என்னடா ஒரு சின்ன பையனுக்கு பீடி பிடிக்க சொல்லி தர? என்னடா லுக்கு? நடரா ஸ்டேஷனுக்கு.
சார் வேணாம் சார், அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது சார்.
ம் யோ, என்னையா பேசுற? நீ எல்லாம் ஒரு போலீஸ்காரன், ஓட்டிட்டு வாயா ஸ்டேஷனுக்கு.
சார், இன்ஸ்பெக்டர் ஐயா கேட்ட பார்சல் ரெடியா இருக்கு, ஐயா கிட்ட கொடுத்துருங்க.
சரி நீ போ. யோ, நீ ஏன் தூக்கின்னு வர? கூட வரல அல்ல கையு, அவங்ககிட்ட கூட அவன் தூக்கின்னு வருவான்.
சார் வேணாம் சார்.
யோ, அவங்ககிட்ட குடியா, அப்பத்திலிருந்து வேணாம் வேணாம் சொல்ற. என்னடா முறைப்பு? தூக்குடா, நட்ரா ஸ்டேஷனுக்கு. டேய் நட்ரா, போடா. நைட்டு பன்னெண்டு மணிக்கு உனக்கு வைக்கிறேன்டா ஆப்பு.